அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் பண்ண போகிறோம். நெல்லிக்காய் ஊறுகாயில் முதல்ல நெல்லிக்காய் நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஆவிலேயே நம்ம வேக வச்சுக்கலாம். இல்லைனா இட்லி குட்டுவோம், இட்லி தட்டு அந்த மாதிரி இருந்தால் அதில் வேக வச்சுக்கலாம். தண்ணியில் விட்டு வேக வச்சோம்னு சொன்னால் நெல்லிக்காயில் உள்ள சத்துலாம் போயிடும், அதில் உள்ள டேஸ்ட்லாம் அதிலே போயிடும். இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் வேகணும்னா மேலே உள்ள தொலியெல்லாம் லேசாக உறிஞ்சிருக்கும். அப்போவே நெல்லிக்காய் வெந்துட்டு நமக்கே தெரியும். அதில் இந்த மாதிரி நெல்லிக்காயை ஒவ்வொன்றா அப்படியே உருத்தி போட்டுக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒவ்வொன்றா உருத்தி போட்டால் தான் நம்ம நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் உருத்தி எடுத்த அப்புறமா நம்ம இனி தாளிக்கணும் பார்த்தீங்களா? அதுக்கு நல்லெண்ணெயில் பண்ணும்போது நெல்லிக்காய் ஊறுகாய் ரொம்ப நாள் இருக்கும், கெட்டு போகாது. நல்லெண்ணெயில் கடுகு கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளித்து நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம் இல்லை நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காயெல்லாம் அப்படி நம்ம ஒன்றா போட்டுடலாம். இதுக்கு வந்து என்ன போடணும்னா உப்பு, கொஞ்சம் சாம்பார் பொடி, கொஞ்சம் வத்தல் பொடி, இவ்வளவும் போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி போடுறதுனால நமக்கு நல்லாயிருக்கும், நெல்லிக்காய் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதுவே நெல்லிக்காய்க்கு நல்ல டேஸ்ட் நம்ம கொடுத்துரும். ரொம்ப ஈஸியாகவே செய்யலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நெல்லிக்காய் இருந்ததுன்னா செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக அப்படி கிண்டி விட்டுட்டு அந்த நெல்லிக்காய் அந்த கலர் தெரியும். எல்லாத்துலேயுமே உப்புலாம் பிடிச்ச அப்புறமா உப்பு பார்த்துட்டு இந்த கலர் நமக்கு தெரியும். இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலையும் அந்த மாதிரி போட்டு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.